திருச்சிற்றம்பலம். ஆறுதலை இல்லை அடியேனுக்கு அன்பாக தேறுதலை சொல்வார் சிலர் இல்லை வேறு எனக்கு திக்காரும் இல்லை சிவனே பழிக்கு அஞ்சி சொக்கே நின் தாளே துணை. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திரு தர்மியாதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் அருளிச் செய்த சிவபோகசாரம் பாகம் இருபத்தி மூணு பாடல் எண் நூற்றி பதினொன்று. எத்தனை தான் கற்றாலும் எத்தனை தான் கேட்டாலும் எத்தனை சாதித்தாலும் இன்புறா சித்தமே மெய்யாகத் தோன்றிவிடும் உலக வாழ்வு அனைத்தும் பொய்யாகத் தோன்றாத போது. உலகியலில் உலகப் பொருள்கள் அனைத்தும் நிலை உடையவன போல தோன்றி அவ்வுலகப் பொருள்களால் பெறக்கூடிய இன்பங்களும் நிலைத்தவன போல தோன்றினாலும் அவையெல்லாம் கண்ணாடியில் தோன்றக்கூடிய உருவமும் கனவும் போல தோன்றி நின்று மறையக்கூடிய நிலையில்லாத இன்பங்களே. அங்கனம் நிலையில்லாத உலகப் பொருள்களால் பெற்ற இன்பம் அதுவும் நிலையில்லாதது என்பது உன்னுடைய அறிவின்கண் அனுபவமாக தோன்றாத பொழுது நீ எத்தனைதான் கற்றாலும் எத்தனைதான் கேட்டாலும் கேட்டல் ஞானத்தாலையும் எத்தனைதான் சாதித்தாலும் அதன் பயன்களை நீ எவ்வளவு அனுபவித்தாலும் அதனால் நிலைத்த இன்பம் தோன்றாது. நிலையில்லாத இந்த உலகப் பொருட்களால் தோன்றக்கூடிய இன்பமும் நிலையில்லாதவை, பொய்யாக பொய்ப்பொருளே பொய் இன்பமே என்பதை உன்னுடைய அறிவின்கண் அனுபவமாக தோன்றாத பொழுது நீ எத்துணை கல்வி கற்றாலும் கேள்வி ஞானத்தில் சிறந்திருந்தாலும் அதன் பயனை அனுபவித்தாலும் அதன் பயனாக அந்த நிலைத்த இன்பத்தை பெற முடியாது. உலகியல் பொருள்களை நிலையில்லாதவை, அந்த உலக உலக பொருள்களால் பெறக்கூடிய இன்பமும் நிலையில்லாதவை என்பதை உன்னுடைய அறிவின்கண் சிந்தித்து உணர்ந்தாலன்றி இந்த மெய் இன்பத்தை பெற முடியாது. நூற்றி பனிரெண்டு. மின்போல தோன்றிவிடும் உலக வாழ்வு அனைத்தும் என் போலிகள் திறம் என்று எண்ணுவார் தன் போதம் இல்லா சிவபோகம் என்றும் அருந்தி இடு நல்லார் திறம் இது என்னார். உலக வாழ்வு அனைத்தும் மின்னல் போல கணத்தில் தோன்றி கணத்தில் மறையக்கூடிய நிலையில்லாதவை என்பதை என் போல மயக்க உணர்வை உடைய என் போலிகள், என் போன்ற மயக்க உணர்வு உடையவர்கள் திறம் என்று எண்ணுவார். அந்த உலக வாழ்வு அனைத்தும் நிலைத்தவை என்று எண்ணுவார்கள். நான் எனது என்னும் தற்போதம் விட்டவர்களே திருவருளில் ஒன்றி நின்று என்றும் சிவபோகம் அருந்துவர். நிலை இல்லாதவற்றை நிலையின என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்று திருவள்ளுவ நாயனார் காட்டுவார். தற்போதம் நீங்கி திருவடி ஞானத்தில் ஒன்றி நிற்கக்கூடியவர்களை மெய் இன்பத்தை என்றும் அருந்தி நிற்பார்கள். திருச்சிற்றம்பலமேய சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாடவல்லார் நல்லாரே. யார் நல்லார், யார் நல்லார், நல்லவர்களுடைய திறம் என்ன என்றால் அவர்கள் தற்போதமிழந்து திருவருளில் ஒன்றி நின்று சிவபோகத்தை என்றும் அருந்தி நிற்பவர்களே நல்லார், அவர்களுடைய திறம் இது என்று அருளியுள்ளார். நூற்றி பதிமூணு. தேசம் ஊர் பேர் காணி சீர்வரிசை சாதி எனும் ஆசையால் நெஞ்சே அலையாதே நேசப் பொறுப்பானை நின்று அறிவில் போக்கு வரவு உற்று இருப்பானை பார்த்தே இரு. இது என்னுடைய தேசம், இது என்னுடைய ஊர், இது என்னுடைய பெயர், இது என்னுடைய நிலபுலன்கள், இது என்னுடைய சாதி, இவை என்னுடைய சிறப்பை காட்டக்கூடிய பொருள், உலகப் பொருள்கள் என்று ஆசையால் அப்பொருள்கள் மேல் உள்ள பற்றால நெஞ்சே அலையாதே. அந்த உலகப் பொருள்களை தனக்கு உடைமை என்று கொண்டு அதை பெறுவதிலேயே, அதை தனதாக்கணுன்ற அந்த முயற்சியிலேயே தேடி ஓடி அலமந்து போகாது நேச பொறுப்பானை திருவருள் மலையை உடையவன் அருள்மலையாய் நின்று அறிவி நின்று நீங்காது அறிவுக்கு அறிவாய் நீக்கமற நிற்கும் பேர் அறிவு பொருளாய் இருக்கக்கூடிய இறைவனை போக்கு வரவு அற்று இருப்பானை தனக்கென தோற்றக்கேடு இல்லாது என்றும் உள்ள அனாதி பொருளாய் இருக்கக்கூடிய இறைவனை பே திருவருள் மலையை என் அறிவை விட்டு என்றும் நீங்காத இறைவனை பார்த்தே இரு. என்னுடைய செல்வம், என்னுடைய சாதி, என்னுடைய செல்வ வளமை இவ்வளவு என்று அந்த உலகப் பொருள்களிலேயே நிலையில்லாத மின்னல் போல தோன்றி மறையக்கூடிய அந்த உலகப் பொருள்களின் மேலேயே வைக்கின்ற ஆசையை மெய்யை என் அறிவின் கண் சிந்தித்து உணர்ந்து இந்த உலகப் பொருள்களின் மேல், நிலையில்லாத உலகப் பொருள் மேல் வைக்கக்கூடிய பற்றிலிருந்து நீங்கி என் அறிவுக்கு அறிவாய் நீக்கமற நிற்கும் பெருமானிடம், திருவருள் மலை உடையவனிடம் பற்று செய்வதே, அவன் திருவடிகளில் நீங்காத அன்பு கொண்டு இருப்பதே நிலைத்த சிவபோகம் அருந் என்றும் அருந்துவதற்குரிய செயலாகும். அத்திருவருள் மலையையே என்றும் உன்னுடைய சிந்தனையில் வைத்து பார்த்து கொண்டு எண்ணத்தை வைத்து கொண்டே இருப்பாயாக. நூற்றி பதினாலு. ஆகம் வகை பகை ஆவது அன்றி பகையுண்டோ? மோகம் தவிர்ந்த முனிவோர்க்கு இங்கு ஏகன் இருவர் அறியாத ஈசன் அருளல்லால் ஒருவர் துணை உண்டோ உரை. நிலையில்லாத உலக வாழ்வு அனைத்தும் பொய்த்தோற்றம் என்று தோன்ற நான் எனதுன்ற தற்போதம் நீங்கி திருவருளில் மயக்க உணர்வும் நீங்கி திருவருளில் ஒன்றி நிற்கக்கூடிய உயிர்களுக்கு ஆகம் பகையாவது. ஆகம் என்பது உடம்பு. இந்த உடம்பையன்றி வேறு பகை உண்டோ? உடம்பு உள்ள காலத்திலேயே திருவருளில் ஒன்றி நின்று சிவ போகத்தை அனுபவிக்கும் சீவன் முக்தர்களுக்கு இந்த உடம்பை அன்றி வேறு பகைப்பொருள் உண்டோ? உடம்பு உள்ளவர பசியும் நோயும் எப்பொழுதும் விளைவித்தும் காம வெகுளி மயக்கங்களை விளைவித்தும் மெய்யுணர்வை அழிக்க வல்லவ அல் வல்லவை. அதனால தான் தினைத்துணையவன் என்னும் பொறேன் துயர் ஆக்கையின் தின்வலையே என்று திருநாவுக்கரசு பெருமான் காட்டுவார். உடல் உள்ளவர பசியும் நோயும் இந்த மோகமும் மெய் உணர்வை அழிக்க வல்லது. அதனால் அதை தவிர்ந்த அவை தோன்றாத வண்ணம் முனிந்தவர்களுக்கு ஏகன் ஒருவன் என்னும் ஒருவன் தோன்றா துணையாய் உடன் நின்று அந்த பகையால் வரக்கூடிய கேட்டினை எல்லாம் போக்கி காக்க வல்லவன். உலகப்பற்றிலிருந்து நீங்கி சிவானந்தத்தில் திருவருளில் ஒன்றி நின்று சிவானந்தத்தில் திளைத்து இருப்பவர்களுக்கு இறைவனது திருவருள் அன்றி வேறு உறவும் இல்லை. மயக்க உணர்வு நீங்கிய நிலையில் இறைவனுடைய சிவபோகத்தையே அனுபவித்து இருக்கக்கூடிய சீவன் முக்தர்களுக்கு இந்த உடம்பன்றி வேறு பகையில்லை. திருவருள் பிரிப்பின்றி நிற்கக்கூடிய சிவபெருமானுடைய உறவன்றி வேறு உறவும் இல்லை. சீவன் முக்தர்களுக்கு பசி நோயையும் மோகத்தையும் தரக்கூடிய உடம்பு பகை, சிவபோகத்தை அருளக்கூடிய திருவருளே என்றும் உறவு. அது அன்றி நமக்கு வேறு ஒரு துணை உண்டோ உரைப்பாயாக. திருவருளே நாம் தேடி அடையக்கூடிய தலையாய பொருள். அருளில் பெரியது அகிலத்து இல். திருவருளே அரிதற்கு அரிய துணை, உயிர்களை தாங்கி நிற்கும் துணை, உயிர்கள் சென்று அணுகக்கூடிய துணை, உடனே கூடவே வரக்கூடிய திருவருள் துணை, உயிருக்கு தோன்றா துணையாய் நின்று உணர் உண உதவுவது திருவருளே. இந்த திருவருளாலேயே பெறுதற்கரிய சிவானந்தத்தையும் பெற்று நிற்கும். ஆதலால் அத்திருவருளன்றி நமக்கு வேறு ஒரு துணை, வேறு உறவு இல்லை என்பதை உணர்வாயாக. நூற்றி பதினைந்து. அளவில்லா செல்வம் அடைந்தாலும் ஆகத்து அளவிலா சித்திகள் உண்டாயும் அளவில் கலை ஆய்ந்தாலும் என்னை சுகர் அல்லர் சிவானந்தத்து தோய்ந்தார்கள் அன்றோ சுகர். அளவில்லாத கல்வி செல்வமோ பொருள் செல்வமோ அடைந்தாலும் ஆகத்து அளவிலா சித்திகள் உண்டாயும். இந்த உடம்பளவில் உடம்பை கொண்டு என் வகை சித்திகளை அடைந்தாலும் அளவில் கலை ஆய்ந்தாலும் அளவில்லாத கலைஞானம் பெற்று நின்றாலும் இவையெல்லாம் எனக்கு நிலைத்த இன்பத்தை தருமோ? திருவருள் துணை ஒன்றே நிலைத்த சிவ இன்பத்தை பெறுவதற்குரிய வழி. அது அன்றி நிலைபேறு இல்லாத செல்வம் எத்தனை அடைந்தாலும், எவ்வளவு சித்திகளை கற்று நின்றாலும், கலைகளை ஆய்ந்து நின்றாலும் அதனால் நிலைத்த இன்பம் இந்த உயிர்களுக்கு உண்டாகுமோ? உயிரின் அறிவு, இச்சை, செயல்ன்ற மூன்றும் இறைவனுடைய திருவருளில் ஒன்றி நின்று அதில் அழுந்தி நின்று சிவபோகத்தை அனுபவமாக பெறும். உயிர்களின் அறிவை விட்டு நீங்காத அந்த அருள் மலையை இமைப்பொழுதும் என் அறிவை விட்டு நீங்காத அந்த ஏகனை பரம்பொருளை இவ்வுடம்போடு கூடியுள்ள இந்நிலையிலேயே நிலையில்லாத உலகப் பொருள்கள் மேலெல்லாம் பற்று வைக்காது சிவத்தில் அழுந்தி சிவானந்தத்தில் திளைத்து இருக்கலாம். அதுவே நமக்கு நிலைத்த இன்பத்தை தரும் என்பதை உணர்வாயாக. திருச்சிற்றம்பலம்.